சிசு. Five right, raid 1.
ஏ முத்து, இங்கிட்டு வாடா, அங்கிட்டு நிக்கு.
ஏய், நீ வாடா கைக்கு.
ஏறா லாபி எதுக்கு போடல? லாபி எதுக்கு போடல?
Royal King 1 out.
பால் குத்திக்க. போடு போடு போடு. வாடா, ஏறி வாடா.
யாரையாவது தொட்டுட்டு ஓடியா வந்துருங்க.
ஏய், நடுவுல.
ஏய், யார் யார் யார்?
நடுவுல விருன்னு ஓடி கபில தொட்டுட்டு ஓடி.
ஏய், முத்து வரா, முத்து வரா.
ஏறி வாடா.
ஏய், ஏறி வாடா.
ஏறி வாடா புள்ள. புள்ள ஏறி வாடா.
எதுக்கு?
கபடி கபடி கபடி. கை டான்ஸ்.
சாவடிப்பேன்.
முன்னெல்லாம் பேசிக்கிட்டு இருக்கேன்ல.
வாடா, ஏறி வாடா. ஏறா முத்து.
Raider out, raider out, raider out.
சின்ன பையன் நமக்கு.
ரெண்டு ரைடு மேல ஒரு ஆள் தொடர்ந்து வரக்கூடாது.
ஏய் ராஜே.
ஏ ராஜ் வந்து அவுட் ஆக்கிட்டுடா. ரெண்டு பேரும்
ஏய், நீ ஓடி போடா. ஏய் ராஜு ராஜு ராஜு. ஏய் ராஜு போடா.
ஏய் கோடு கோடு.
ஏய் கபில தொட்டு வாடா.
குனிஞ்சிரு.
ஏய் கிஷோர் மகன். கிஷோர்.
டாஸ் அடிக்க மாட்டே, நீ வாடா.
ஏய், பயப்படாத பயப்படாத, ஏறு.
சைஸ் அப்படியே.
பயப்படாத, ஏறு. அடிக்க மாட்டான்டா. பயப்படாத, ஏறு. அடிக்க மாட்டான்டா.
அடிக்க மாட்டான்டா.
ஏய், நான் சொன்ன மாதிரி செய். நான் சொன்னேன் எப்படி?
பயப்படாத, இங்க நில்லு, இங்க நில்லுடா.
நீ தான்டா, நீ பயப்படாம இங்க நில்லுடா, வாடா. ஏய், நான் சொன்ன மாதிரி ஓடுடா, நான் சொன்ன. ஏய், சாய் சாய்.
ஏய், உள்ள சல்லுட்டு ஏறி டக்குன்னு சொல்றாங்க.
ஏய், நான் சொன்னேன், எப்படிடா சொன்னேன்?
பயப்படாதடா. ஏய், ஓடுது வெளிய போய் நான் உள்ள போடா மதனே. நான் உள்ள போடா.
முத்து வெளில போயிட்டாம்ல.
வா, ஏறு.
ஏய் தம்பி.
ஏய், மதன் சைடு ஏறுடா, நீ நான் அடிச்சு தள்ளிட்டு வாடா.
பாப்படா, ஏறுடா.
ஏய், வாடா. உள்ள ஏறுடா ஃபுல்லா. அப்படியே அடிக்க. ஏத்தி ஏத்தி அடிக்க. உள்ள இறங்கு, உள்ள இறங்கு, நல்லா இறங்கு. பாக்காதான் ஜல்லுன்ட்டு அடிச்சிரு அங்கிட்டு. உள்ள வா.
ஏய், பைக் கடப்பு, பைக் ஏய், யார விடுறா?
உள்ள வா.
யார விடுறா? கிட்ட ஆடுறா,
ஏய், பின்னாடி ஓடுற. பாத்துக்க, பின்னாடி இங்கிட்டு பாரு, ஓடி வா.
ஏய், பின்னாடி கோடு இருக்கு.
சூப்பர்.
All out, all out, all out, all out, all out.
அங்க கேளு.
Kings 3 பேர் out.
பின்னாடி வாட்ச் பண்ணிட்டு தான் இருக்கான். ஏய், யாருடா? ஏய் தம்பி,
Last 1 wicket.
ஏய் பாத்துட்டு தான் இருக்கு. ஏய் கோட மிக்கிறாரா? நீ வா. ஏய் பாரு பாரு. ஏய் நீ தான் இறங்கு, நீ தான். ஏய் முத்தாடுறா முத்தாடுறா.
ஆ.
பின்னாடி அப்படியே அமைக்க அமைக்க அங்கிட்டு தள்ளி விட்டுரு. ஏய் தம்பி, நான் ஏறுடா, புள்ள ஏறு, புள்ள வாடா. ஏய் வாடா நீ.
<laughs>
ஜெர்சி சொன்னீங்க, ஜெர்சி சொன்னீங்க. ரெண்டு டீம் ஈக்குவல் டீம் தான். எத்தனை பாயிண்ட்?
ஒரு லோன்.
பட்டா பேரட்ஸ் ஒன் லோன். அவங்களும் ஒரு நாங்களும் ஒரு லோன் தான்.
அந்த ரவுண்ட்
ரெண்டு லோன்.
Royal Kings raid, first raid.
பல்கு தீரே. ஏய் ஏய் சூப்பர். அப்படி இருந்துக்கிட்டு பின்னாடி கோட பாத்துக்கோங்க சந்தோஷ். வாடா வாடா.
நான் தான் எடுத்துக்கிட்டு
போடுறா. பல்கு போடுறா. பல்கு குத்திட்டாம்ல. ரைட் ரைட், நீ ஆடு, நீ ஆடு, ஆடு.
எத்தனை எவ்வளவு நேரம் ஆயிருக்கு?
தம்பி, என்ன எவ்வளவு நேரம் ஆச்சு?
நின்றா நீ வாடாவே.
சல்லுன்னு ஓடுறா. ஏய் வா, வா, வா.
அதுதானே சொன்னேன்.
ஏய்க்கு அவசரப்படுற?
வந்துரு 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 வந்துரு.
பட்னா பைரேட்ஸ் ரைடு.
ஒரு நிமிஷம் ரெண்டு நிமிஷம் கிடையாது, ஏறி போடா உள்ள. போடா கார்னர் போடா.
போ போ முத்து. ஏ வேலு போ. நிக்க.
அடிச்சு கண்ணுல வெளிய ஒரு குடுப்பேன். அண்ணத்தோட ஒரு குடுக்குறான். எத்திரா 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 வந்துரு வந்துரு. போ வெளிய போ வெளிய போ. ஏய் இப்ப நாங்க point.
Royal Kings 1 out, 1 point. Patna Pirates 1 point.
Kabaddi kabaddi kabaddi.
உள்ளதாண்டா இருக்கேன்.
ஏறி ஏறி வாடா. அவ்வளவுதான். பிடிச்ச உடனே யாரும் போலடா.